மாநாடு சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம்
ஸோ கலப்பை ஏற்கனவே தேர்தலில் நின்றுச்சு, ஆட்சியில் பங்கு வேற சொல்லியிருக்காரு.
ஆமாம் ம்
கலப்பை கேட்குமா?
அதான் நான் சொல்கிறேன்ல சார், இன்னைக்கு சூழ்ச்சியும் துரோகங்களும் கலியுகத்தில் சூழ்ச்சியும் துரோகம் தான் அதிகமாக இருக்கும் சார். அதாவது ஒரு ஒரு ஊசிக்குள்ளே க கிருஷ்ணர் கிட்ட வேலை பார்த்தவர் க கடைசியில் இறக்கிற தரவில, கிருஷ்ணர் இருக்கிற தரவில அவர் கூட இருந்த மெய்க்காப்பாளன் கேட்டிருக்கான், எனக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு கிருஷ்ணர். ஒரு பாயிண்ட் தான், என்ன வேணும்னு கேட்டிருக்கான உடனே எனக்கு எதுவும் வேண்டாம், கலியுகம் எப்படி இருக்கான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்காரு, ஊசிக்குள்ள வந்து யானை போயிடும் ஆனால் நூல் போகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, எவ்வளவு கெட்ட சக்திகள், எவ்வளவு துரோகங்கள், தப்பு பண்றவங்க எல்லாம் அந்த தப்பான செயல்கள்லாம் காதுக்குள்ள அழகா வந்துடும். ஆனால் நல்லது பண்றத இப்போ நான் கலப்பை மக்களுக்கு மூலம் நாற்பது பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிகள், நாற்பது கலையரங்கங்கள் கட்டி கொடுத்துருக்கேன். அது எந்த அளவுக்கு வெளியே தெரியும்? ஆனால் சாதாரண ஒரு நடிகர்களோ ஒரு நடிகையோ எங்கேயோ போய் நின்று ரெண்டு நோட்டை கொடுத்து அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க, அத்தனையிலும் தலைப்புச் செய்திகளாகும். அவர் சொன்னது எவ்வளவு புரியுதுங்கிறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நல்லவங்க வல்லவர்கள் ஏதாவது செய்யலான்னா அதுக்கு பேக்ரவுண்டு தேவை இருக்குது, கட்சிகள் தேவை இருக்குது, பெரிய குவாரி முதலாளிகள், நூறு கோடி ஆயிரம் கோடி வச்சிருக்கவங்க, நடிகர்கள், அடுக்குமொழி பேசுறவங்க, இப்படி பல தேவைப்படுது. என்ன மாதிரி கலப்பை மக்களுக்கு எப்படி சார் சேர்ப்பாங்க?
Selvakumar sir, Selvakumar sir, Vijay சாரோடைய ஆரம்ப கால வளர்ச்சிக்கு நீங்க தான் கூட இருந்தீங்க.
ஆமா
அவரோட ரசிகர் மன்றத்தை வந்து நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க.
ம்
நீங்களும் சரி, அவங்க அப்பாவும் சரி. இன்னைக்கு அவ்வளோ பெரிய அரசியல் கட்சி பண்ணும்போது நீங்களும் கூட இல்லை, அவங்க அப்பாவும் அந்த அரசியல் கட்சியில் இல்லை. உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சது யாரு, என்ன காரணம்?
அதான் ரொம்ப நாளமாக இன்டைரக்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் டைரக்டா சொல்லுங்களேன்.
சதி சதிகள் தான் வெற்றி பெறும். அதான் பல இடங்கள்ல சதிகள் வெற்றி பெறும் சார், சூழ்ச்சிகள் வெற்றி பெறும். இப்போ அவங்க அப்பா வந்து அவருக்கு யார் இருக்கா சொல்லுங்க? சந்திரசேகருக்கு யார் இருக்கா? அவர் பையனை தவிர இன்னொரு பொண்ணு இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதோ அவங்க கொடுத்தா அங்கே கொடுத்தா அதை பிரிவினைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, ராமதாஸ் ஃபேமிலியில் நடக்கிற மாதிரி. சந்திரசேகருக்கு என்ன பிரச்சனை? யாருமே இல்லை அவரை தவிர. ஆனால் அவர் இன்னைக்கு நெருங்க முடியாமல் இருக்குன்னா எப்படி ஒரு வளையம் அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பத்திரிகையாளர் உங்களால் யூகிக்க முடியாதா? அப்போ நான் எப்படி, நானும் ஒரு கிள்ளைக்கிற மாதிரி உங்களை மாதிரி ஒரு ஆள், என்னுடைய சாமர்த்தியத்தாலும் சாதுரியத்தாலும் நான் அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ அடங்கி போகிற ஆள் கிடையாது. அது மட்டும் உண்மை. நீங்கள் வந்து பாருங்க, மிகப்பெரிய சக்திகள் செய்யாததெல்லாம் என்னுடைய காலத்துக்கு பிறகு அது பேசப்படும். அத்தனை கல்வெட்டுகள் அங்கே இருக்கிறது. அதுக்காக தான் நான் உயிரை கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கேன். தர்மம் வெல்லுமா, நியாயம் வெல்லுமா, இல்லை துரோகங்கள் வெல்லுமா, கவர்ச்சி வெல்லுமா என்பது கடவுள் சொல்லட்டும். கடவுள்கிட்ட, பத்திரிகையாளர்கிட்ட, உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். என்ன சார் இந்த சூழ்ச்சிகள் இருக்குல்ல சார், சார் உங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கா, அது அப்படி இங்கே அப்படின்னு இப்படி ஒரு இதெல்லாம் இருக்கும்போது அது வருங்கிறத நம்ம எப்படி சொல்றது? காலங்கள் அதான் நல்லவர்கள், அதாவது நல்லவர்கள் கூட போய் சேரணும் சார். நல்லது சொல்லவங்க வேணும் சார். vijay சாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவருடைய வளர்ச்சிக்கும் அவருடைய அவருடைய அந்த ஏற்றத்துக்கு நான் ஒரு காரணமாக இருந்தது. என்னுடைய முதல் thalapathy அவர் தானே சொல்லி சந்திரசேகரும் பேசியிருக்காங்க, விஜயும் பேசியிருக்காங்க. எல்லா மேடையிலும் உங்களுக்கு தெரியும், ஒன்பது குரு மேடையில முதல் எல்லா மேடைகளிலும் பேசியிருக்காங்க. அப்ப அந்த முதன்மை thalapathy ஏன் வீழ்த்தப்படுகிறான்? சரி, இன்னைக்கு வர நான் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன்? பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எங்கேயா நான் அவ்வளவு பெரிய ஒரு ரவுடியா, இல்லை தவறானவனா, இல்லை ஏதாவது தப்பு பண்றவனா தெரியாது இல்லையா? சரி, நான் தப்பே பண்ணிருக்கட்டும் சார், என்ன மன்னிக்க கூடாதா? அவ்வளவு அப்படி என்ன தப்பு பண்ணிடுவேன்? ஒரு படம் ஃபெயிலியர் ஆகி போச்சு சார். சரி, என்ன ஏன் மன்னித்து ஏன் உள்ள எடுக்கக்கூடாது? எம்ஜிஆர் எத்தனை வரை மன்னிச்சிருக்காரு? ஜெயலலிதா அம்மா எத்தனை வரை மன்னிச்சிருக்கிறாரு? கலைஞர் எத்தனை வரை மன்னிச்சிருக்கிறாரு? என்ன ஏன் மன்னிச்சு எடுக்கக்கூடாது? கடைசி வரை அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல. அப்படியே தவறு பண்ணியிருந்தால் கூட நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். ஏன் நீங்க எனக்கு மன்னிப்பு தரக்கூடாது? என்ன மாதிரி ஒரு வீரனை இழக்க ஏன் நீங்கள் விரும்புகிறீர்கள்? நான் எதிர்கூடாரத்தில் போய் அங்க பணியாற்ற எனக்கு பிடிக்கல. என்னை கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. மூணு கட்சியிலுமே என்ன கூப்பிடுறாங்க. அதுதான் உண்மை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொகுதி, அதை உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு பத்திரிகையிலையும் எழுதியாச்சு, கலப்பை மக்கள் இயக்கம் பி டி செல்வகுமாருடைய ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் அங்கு வின் பண்ண முடியாதுன்னுட்டு புள்ளி ஓரத்தோட போட்டு விட்டாச்சு. சரி, ஏன் என்ன எடுக்க உங்களுக்கு என்ன தயக்கம்? யார் தடுக்கிறாத? எதிரியா இருந்தா கூட ஒரு செந்தில் பாலாஜி ஏன் அண்ணா திமுக இருக்கவர டிஎம்கே எடுக்கிறாங்க? டிஎம்கே இருக்கிறவ ஏன் திமுக ஏடிஎம்கே எடுக்கிறாங்க? ஏடிஎம்கே இருக்கிறவங்க ஏன் பிஜேபியில் எடுக்கிறாங்க? திறமையாளர்களோ யாரோ ஒருத்தன் அந்த தொகுதியில வில்லாதி வில்லனா இருக்கவன், சாமர்த்தியம் உள்ளவன எடுக்கிறது தான் சாதுரியம். ஏன் என்ன எடுக்க உங்களுக்கு தயக்கம்?